வணக்கம். Seetha's pages. நிறைய படங்கள் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட்டு நான் வந்து உங்களுக்கு பரிந்துரை அப்படின்ற பேரில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன், ரிவ்யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் எனக்கு பரிந்துரைக்கிறதுக்கு எந்த படமுமே எனக்கு உண்மையாக முழு மனசோடு வரலை அப்படின்றதுனால தான் நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்க துடரும்னு சொல்கிற மலையாள படம், அது நான் பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா அது வந்து ஜானர்னு எடுத்துட்டிங்கன்னா க்ரைம் த்ரில்லர்னு சொல்லலாம். ஜென்ரலி எனக்கு இந்த க்ரைம் அது வந்து ரொம்ப பிடிக்காது. ஆனாலும் இந்த படம் வந்து என்னை கவர்ந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது டைரக்ஷன் பார்த்திங்கன்னா தருண் மூர்த்தி அப்படின்றவர் பண்ணியிருக்காரு. ஸ்டோரி வந்து KR Sunil பண்ணியிருக்காரு. ப்ரொடக்ஷன் வந்து M. Ranjith பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி வந்து ஷாஜி குமார் அப்படி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் மோகன்லால் சோபனா மெயின் லீடில் வந்திருக்காங்க. பிரகாஷ் வர்மா, மணியம் பிள்ளை ராஜு, வீணு பாப்பா, இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா முதல்ல வந்து நான் க்ரைம் த்ரில்லர்ன்றது வந்து உண்மையிலேயே நம்ம யூகிக்க முடியாத இது போயிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு எப்போவுமே யூஸ்வலி நம்ம நினைப்போம் மலையாள படம்னா ஸ்லோவாக இருக்கும், ஃபஸ்ட்டு ஏதோ பாட்டு மாதிரி போகுது அப்படின்னு. அப்படி நினச்சிட்டு மிஸ் பண்ணிங்கன்னா நிறைய மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த ஒரு சாங்லேயே வந்து நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் பார்த்தா நமக்கு உண்மையிலேயே என்ன ஏஐ வந்துடுச்சா இல்லை எப்படி எவ்வளோ அட்வான்ஸ்ட் ஆகிட்டோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு புரியும். அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் பார்த்தீங்கன்னா புரியும். நான் எந்த இதையும் சொல்ல விரும்பலை இப்போது. அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா அது கதையோட இன்வால்வ் ஆகிருக்கு. ஸோ அதை நான் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும் அது முதல்லயே. ஸோ கதை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சண்முகம், மோகன்லால் பேர் சண்முகம். அவரை வந்து எல்லோரும் பென்சன் தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பிளாக் அம்பாசிடர் வச்சிட்ருக்காரு, அது மேலே உயிரையே வச்சுருக்கிறாரு அவர். ஸோ அப்படி ஒரு பார்த்துப்பார், அந்த பிளாக் அம்பாசிடர் மேலே அவ்வளோ ஒரு உயிரோடு பார்த்துப்பார். ஸோ அவருக்கு வந்து சோபனா மனைவி, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ இது சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன சண்டைகள் அப்படின்னு ரொம்ப நார்மலாக நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸு அது மாதிரி நார்மலாக போயிட்டுருக்கு. அவருடைய லைஃப் நார்மலாக போயிட்டுருக்கு. அப்போ வந்து அவருக்கு வந்து என்ன, சென்னைக்கு போக வேண்டிய ஒரு வேலை வருது. அதாவது அவருடைய குரு, ஸ்டண்ட்டு குரு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டு வர்றாரு. ஒர்க் ஷாப்பில் கார் விட்டுட்டு போயிருக்காரு. திருப்பி வரும்போது அந்த கார் அங்கே இல்லை. என்னன்னு கேட்டால் போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. என்னென்னு பார்த்தா கஞ்சா கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அந்த ஒர்க் ஷாப்பில் வேலை பண்ணிகிட்டு இருந்த பையன் வந்து அதில் கஞ்சா வச்சுருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சா இருந்ததுனால அதை எடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க. அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டோன்றாங்க. ஸோ இவருடைய கார் வந்து இவருக்கு முடியாது, அது எப்படியாவது கொண்டு வரணுன்றதுல ரொம்ப தவிப்பாக இருக்கார். ஸோ அங்கே வந்து ஒரு டிஒஎஸ்பி இருக்கார், sub inspector waiting for the inspector promotion அப்படி அந்த லெவலில் இருக்கார். ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் மெயினாக போலீஸால் டீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த காரை வந்து எப்படியாவது வாங்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த டிஎஸ்பிகிட்ட போய் ரொம்ப கெஞ்சுறாரு. அப்போது அவர் வந்து சொல்லிடுறாரு, சின்ன பெட்டி கேஸ் பாவம் அவனை பிடிச்சி எதுக்கு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ காரை கொடுத்துட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக எடுக்க போகிறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதனால் ஒரு கல்யாணத்துக்கு போகணும், அது வரைக்கும் போயிட்டு வந்துடலான்னு. அந்த ஒரு போலீஸ்காருடைய தங்கை கல்யாணம், அதனால் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவரும் அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு அங்கே இவரையும் கல்யாணத்தில் வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு போய் எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆட வச்சு ரொம்ப பிஸியாக நல்லா பார்த்துக்கிறாங்க. பார்த்து முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இது மலை ஓரத்தில் தான் இது நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த மலையில் வந்து ஒரு ஏதோ திருவிழா நடக்குது, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சொல்கிறாரு, மோகன்லால் வந்து எனக்கு ஸ்கூல் பசங்கள்லாம் ட்ராப் எல்லாம் இருக்குது, என்னால் முடியாது, நான் போனோம் அப்படின்னு. வா, ஒன்றும் இல்லை, போயிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு தான் அங்கே போகும்போது ஒன்று ரிவீல் பண்ணுறாங்க. அதாவது இந்த கல்யாணத்துக்கு போன இடத்துல அந்த கல்யாண பெண்ணுடைய காதலன் வந்து கலாட்டா பண்ணுறான். அது கலாட்டா பண்ணதுனால அவங்க அப்பா வந்து எங்கள் காலில் விழுந்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நாங்கள் அவனை அடித்தோம், செத்து போயிட்டான். இப்போ அவனை வந்து இந்த டிக்கில் வச்சுருக்கோம், அவனை எங்கேயாவது போட்டுட்டு நம்ம போயிடலாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வெல வெளத்து போயிடுறாரு இவர். அவரால் ஒன்றுமே செய்ய முடியல, வேறு வழியும் இல்லை. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு திருப்பி வர்றாரு. திருப்பி வந்த பிறகு இதுக்கும் மேலே அவர் சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து ஏராளம். எப்படி இவர் இந்த போலீஸ்கிட்டேருந்து தப்பிக்கிறாரு, எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, இதெல்லாம் தான் கதை. உங்களுக்கு நான் ஃபுல்லாக சொல்ல விரும்பலை, அதனால் இதோட நிறுத்திக்கிறேன் நான் கதையை. வெரி இன்ட்ரெஸ்டிங், நல்ல பிளாட்டு. மோகன்லால் வண்டர்ஃபுல். ஒரு பேரண்ட்டாக எப்படி இருப்பார், ஒரு ஹஸ்பண்டாக எப்படி இருப்பார், ஒரு டிரைவராக எப்படி இருப்பார், ஒரு நார்மல் பர்சன், இந்த மாதிரி ஒரு பார்த்து கொதிக்கிற பர்சன் எப்படி ரியாக்ட் பண்ணுவார், அதெல்லாம் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. அவங்க பையன் பொண்ணும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறாங்க. சோபனா சொல்லவே வேண்டாம். சோபனாவை வந்து ஒரு நடிப்பை அரக்கினே சொல்லுவேன் நான். நம்ம தமிழ் சந்திரமுகி, நீங்கள் போய் மலையாள ஒரிஜினலை போய் பாருங்கள், ஐயோ பயந்துருவீங்க. சோபனா வந்து எவ்வளோ அவ்வளோ ஸ்வீட்டாக இருப்பாங்க. அடுத்தது மாறும்போது நமக்கு அப்படியே நமக்கே பயம் வரும், அந்த மாதிரி இருக்கும் அவங்களோட நடிப்பு. அவங்க நடிப்பு அரக்கி தான். அவங்க தமிழில் இன்னும் சரியாக யூஸ் பண்ணலை அவங்கள. அவங்களும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ இந்த படத்தை வந்து எல்லோரும் போய் பாருங்கள், தியேட்டரில் போய் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, விஷுவலி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கதையுமே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. இந்த மாதிரி படங்கள் நம்ம ரொம்ப என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் வந்து வயலன்ஸ் அப்படின்றது வருது. இது ஒரு க்ரைம் த்ரில்லர்ன்ற ஒரு ஜானர் இருக்கிறதுனால ஒரு வருது. ஆனால் ரொம்ப நம்ம பார்க்குற அப்படியே ரொம்ப கொடூரமான கொலைகள் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை தவிர நான் இந்த படத்தை சொல்லணுன்னா ஒரு க்ரிப்பாக அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ப்ளஸ் ஒரு பிளாட்டை நோக்கி போகுது கதைன்னா அதை நோக்கி தான் போகுது. அனாவசியமாக வந்து ஒரு டான்ஸு, ஒரு பாட்டு, ஒரு ஃபைட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஃபைட்டெல்லாம் கூட இருக்குது, ஆனால் ரொம்ப நேச்சுரலாக எங்கே வேணுமோ எப்படி வேணுமோ அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி வண்டர்ஃபுல். கேரளாவே ரொம்ப அழகான ஒரு இடம். இதை வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க அவங்க. அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறது, வீடு, மோகன்லால் வீடு, கல்யாணத்துக்கு போகிறது, போலீஸ் ஸ்டேஷன், அப்புறம் இந்த மலையில் போகிறது, மலை அவங்க வந்து அந்த ஃபெஸ்டிவல் எல்லாமே ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதில் நிறைய இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது முதல்லயே டைட்டில்லையும் போடுறாங்க, பெர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு போடுறாங்க. ஸோ அதுவும் நிறைய பாடல்கள். ஸோ நமக்கு வந்து சோபனா வந்து இதில் ஒரு தமிழ் பெண் தான், அதனால் நிறையா தமிழும் இருக்குது. அதனால் ரொம்ப நல்லா ரிலேட் பண்ண முடியுது நம்மளுக்கு. அவர் பாரதி ராஜா சார் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இது மாதிரி நிறைய தமிழ் இளவரசர் நடிச்சிருக்காரு, நிறைய தமிழ் நடிகர்களும் இருக்கிறாங்க, நிறைய தமிழ் வசனங்கள். தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றது தான் இது அர்த்தம். காமெடின்றதுக்காக தனியாக ஒரு ட்ராக்கை போட்டு ஒரு காமெடியை கொண்டு வராமல் போகிற போக்கில் அப்படியே நல்ல ஹியூமரஸாக கொண்டு போகிறது. லவ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, லவ் இருக்குது, அது ரொம்ப அழகாக அப்படியே போகுது. அது மாதிரி நிறைய எல்லாமே நேச்சுரலாக போகுது, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த படங்கள் இப்போ தமிழ்லேயும் அந்த மாதிரி நிறைய படங்கள் வருது, நான் வரலன்னு நான் சொல்ல மாட்டேன், தமிழ்லேயும் வருது. அதனால் இது வந்து கட்டாயமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த படத்தை போய் பாருங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல படத்தோட பரிந்துரையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.